சிறுவர்களுக்கு பாதுகாப்பற்ற நாடாக இலங்கை, ஒன்பதாயிரம் சிறுவர் துஷ்பிரயோக முறைப்பாடுகள். தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபையின் அறிக்கைக்கு அமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை ஐநூற்றி எண்பது பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஏனைய சிறுவர் தொடர்பான எண்ணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளது. இதில் அதிக எண்ணிக்கையிலான முறைப்பாடுகளாக இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு முறைப்பாடுகள் சிறுவர் பாதுகாப்பு தொடர்பாக கிடைக்கப்பெற்றுள்ளது. சிறுவர்கள் மீதான சித்திரவதை தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முறைப்பாடுகளும், சிறுவர்கள் ஜாகசம் பெறுவது தொடர்பாக இருநூற்றி இருபத்தி ஒன்பது முறைப்பாடுகளும், பாலியல் வன்கொடுமை தொடர்பாக நாற்பத்தி இரண்டு முறைப்பாடுகளும், பாலியல் செயல்களுக்கு சிறுவர்களை தூண்டுவது தொடர்பாக இருபத்தைந்து முறைப்பாடுகளும், குழந்தை திருமணங்கள் தொடர்பாக பதினான்கு முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. குறிப்பாக யாழ் பல்கலைக்கழகத்தில் முத்தையா ஜோகேஸ்வரி என்ற சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட யாழ் பல்கலைக்கழக கலைப்பிழாதி ரகுராமின் நண்பர் பேராசிரியர் டி கணேசலிங்கம் பற்றி பெண்ணியவாதியும் மனித உரிமைவாதியுமான ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம் வருமாறு கூறுகிறார்.
ஜப்னால ஒரு கேஸ், யோகேஸ்வரி முத்தையா முள்ளியாவளையை சேர்ந்த பெண். ஜப்னால வந்து ஒரு ஒரு பெரிய லெக்சரர் வீட்டுல அந்த வேலை பிள்ளை ஏழு வயதுமா ஏழு வயதுல இருந்து இருக்கு. அந்த ஏழு வயது பிள்ளைய இந்த படுபாவி செக்ஷுவல் அபியூஸ் பண்ணியிருக்கிறான். பதிமூன்று வரைக்கும் செய்திருக்கிறான். இந்த பிள்ளை விழுந்து மயக்கமா கிடந்தது. அவர் நான் பேர் சொல்றது தயக்கம் இல்லை, ஏனென்றால் அது பேப்பரெல்லாம் அடிப்பட்ட பேர். அவர் பொங்கு தமிழ் லிங்கம் என்று சொல்லி சொல்லிக் கொள்ளுங்க, உங்களுக்கு புரியும் யாரை சொல்றேன்னு. அப்ப தமிழ் இன்ஃபர்மேஷன் சென்டர் லண்டன்ல சொன்னாங்க, இப்படி ஒரு கேஸ் ஸ்ரீலங்கால அந்த பொண்ணு கலாப்ஸ் பண்ணி பக்கத்து வீட்டுக்காரர் கம்ப்ளைண்ட் பண்ணி அது காப்பகத்துக்கு போயிருக்கிறது. அது ரெமெடியஸ் என்ற ஒரு வழக்கறிஞர் எடுத்திருக்கிறார். அக்கா தயவு செய்து இதை பற்றி எழுதுங்கன்னு. So I wrote an article, யாழ்ப்பாணத்து பெண்கள் குரல் கொடுக்க முடியாதா? அது எழுதி கொஞ்ச நாள்ல யாழ்ப்பாணத்தில் உள்ள படித்த பெண்கள், இளம் பெண்கள், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் போராட்டம் செய்தாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் யோகேஸ்வரி அப்படின்னு. கேஸ் நடந்தது, அவர் உள்ளுக்கு போட்டாங்க. கொஞ்ச நாள்ல என்ன நடந்தது? போர் வந்த பிறகு அந்த பிள்ளைய வீட்டுக்கு சுகமில்லை பேரண்ட்ஸுக்கு என்று சொல்லி கூட்டிக் கொண்டு போனாங்க. பிள்ளை கம்ப்ளீட்லி கோன். ஆறு அடிச்சது ஆறு சாக்கானது இல்லை. அவர் இன்னைக்கு உலகம் பறந்த ஒரு பிரம்மாண்டமான தேசிய பேச்சாளராக விரிவுரையாளராக இருக்கிறார். இதுதான் எங்களின் சமுதாயம்.